ஏம்மா எல்லோரும் எப்படி இருக்கிய? இந்த எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரே மழையாக பெஞ்சிட்டு கிடக்கு பற்றிலாம். அந்த 3 நாளாக ஒரே மழை. அந்த அன்னைக்கு சொன்னேன்ல, எங்கள் ஊரில் 3 நாளாக மழை வரப்போகுதுன்னு சொன்னாங்கன்னு. அதே மாதிரி உண்மையாகவே மழை வந்துட்டு. டிவியில் சொன்னால் மழை வராதுன்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மழை உண்மையிலே வந்துட்டு பார்த்துக்கிடுங்க. மழை பெய்ததுக்கும் அதுக்கும் இந்த புளியக்காடு வேறு பச்சிதாம்மா பச்சிதாம்மான்னுச்சா. கடையில் போய் பச்சி வாங்கினா 10 ரூபா பார்த்துக்கிடுங்க. நல்லா திங்கவும் முடியாது. ஒன்று ஒன்று வாங்கினாலும் 40 ரூபா 50 ரூபா ஆயிடுது பார்த்தீங்களா. அதனால் சரி வீட்டிலே கடல மாவு இருந்துச்சா பச்சை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சி போட ஆரம்பிச்சேன்னா உண்மையிலே ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா புசு புசுன்னு பச்சி வந்துச்சு. கடையில் இருக்க பச்சி மாதிரியே இருந்துச்சு. எனக்கே ஒரே ஆச்சரியம் பார்த்துக்கணும், நம்ம எப்படி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்காரவிய பகலில் வீட்டில் இருந்தாவளா, அப்போ ஒரு நாளைக்கு நான் பச்சி போடுதேன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லா பச்சி வந்துடும். நானே நான் தன்னம்பிக்கையோடு என்ன செஞ்சேன், பச்சி போட போகிறேன்னு போட்டேன்னா அன்னைக்கு மாவு வந்து வாழைக்கெல்லாம் ஒட்டவே இல்லை. எண்ணெய் வேற குடிச்சிருச்சு, நல்லாவே இல்லை பச்சி. இது நல்ல காலத்தில் நல்லா செஞ்சாலே குறை சொல்லுவாவ. அன்னைக்கு பார்த்து அப்படி பச்சி வரணுமா, எனக்கே ஒரே அசிங்கமாக ஆகிப்போச்சு. என்னடா இது பெருசாக பீத்திக்கிட்டு போயிட்டு நம்ம பாட்டுக்கு பச்சி போட்டு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ பகல் டியூட்டி போயிட்டாவ. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பச்சி புசு புசுன்னு வருது. நான் இப்போ சொன்னாவே நம்புவாங்களா நான் பச்சி இப்படி போட்டேன்னு சொன்னான்? நம்பவும் மாட்டாவளா. சரி என்ன செய்ய, நம்ம போட்ட பச்சி நம்மளே சாப்பிடுவோன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமா. இந்த நம்ம இப்படி நினைக்கமா, அங்கே பாருங்கள், நம்ம வந்து நம்ம வீட்டுக்காரவி இருக்கும்போது இப்படி பச்சி நல்லா வந்திருந்தா நம்ம வீட்டுக்காரவி நல்லா சாப்பிட்ருப்பாவ, நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பாவ அப்படின்னு நம்ம யோசிக்க பார்த்தீங்களா. ஆனால் நம்ம யோசிக்க மாதிரி அவிய யோசிக்காவளா? ஒரு காலமும் கிடையாது. நம்ம சும்மா சாப்பிடும்போது நல்லா இருக்கான்னு கேட்குறது இல்லை. ஆனால் என்ன செய்வோம் தெரியுமா, சும்மா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் அன்னைக்கு நடந்ததில், அதை போய் சொல்ல போவோம் பார்த்துக்கிட்டியா. அப்போ வந்து அவிய டிவி பார்க்க மாதிரி ஆக்ட் பண்ணுவாவ, அங்கே வேறு வேலை பார்க்குற மாதிரி ஆக்ட் பண்ணுவா, இப்படியா ஆக்ட் பண்ணிக்கிட்டு கிடப்பாவளா. நமக்கு எரிச்சலாக இருக்கும், எதுக்கு தான் இவிய காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க, வீட்டை போய் நம்ம சொல்லிட்டு கிடக்கமே அப்படின்னு நமக்கு எரிச்சலாக இருக்கும். ஆனால் என்ன செய்ய, சில விஷயங்கள்லாம் நடக்கிற விஷயங்களை சொல்லி தானே ஆகணும். சில விஷயம் சொல்ல வேண்டி இருக்குமா, அதை சொல்லி அப்புறம் காது கொடுத்து கேட்கலா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். அந்த சின்ன வயசில் நான் வந்து பேசும்போது எங்கள் அப்பா ரொம்ப ரசித்து கேட்பாங்களாம். ஏன்னா ரொம்ப வருஷம் பிறந்தேன் பார்த்தீங்களா, அதனால் ரொம்ப வருஷம் கழித்து பிறந்தேன்னா அதனால் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப இஷ்டமாக, அதனால நான் என்ன பேசினாலும் நான் பேசுறதை ரசித்து ரசித்து கேட்பாங்களாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நம்மளை செல்லமாக வளர்த்துட்டு பாதியிலேயே செத்து போயிட்டாரு பார்த்துக்கிடுங்க. அப்பா இழப்புங்கிறது எவ்வளோ பெரிய இழப்பு தெரியுமா? அப்பா வாழ்க்கையில் யாருக்குமே அப்படி வந்துடவே கூடாது. ஆனால் அப்படி பேசுறதை ரசித்து ரசித்து கேட்பாவளாம். அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்களா, நாங்கள் சிரிக்கிறத எல்லாம் உட்காந்து ரசித்து ரசித்து பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரசித்து ரசித்து கேட்பாராம். ஆனால் அதே பேச்சை நம்ம வேறு யார்கிட்டையுமே போய் பேச முடியாது தெரியுமா. பேசுனா நம்மளை அசிங்கப்படுத்தி விட்ருவாங்க, என்ன இப்படி வளவளன்னு பேசுதா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது நம்ம அப்பா மட்டும்தான் நம்ம பேசுகிறத ரசித்து ரசித்து கேட்பாங்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் இவங்க நம்ம பேசுறத காது கொடுத்து கேட்குறதுக்கே தயாராக இல்லையே.
நம்ம அப்பா கிட்ட செல்ல பொண்ணாக இருக்க வரைக்கும் நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம். நம்ம என்ன பேசினாலும் அப்பா ரசிப்பாங்க, திட்ட மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் முடிஞ்சு ஒரு வீட்டுக்கு வருவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம வாயை வந்து ஊசி நூலை வச்சு தச்சுட்டு தான் வரணும். ஏன்னா அப்போ சாப்பிட முடியாது பத்தியலா, அதனால தைக்க முடியாது. ஊசி நூலை வச்சு தச்சுறதா நம்மளே கற்பனை பண்ணிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா நம்ம நல்லது பேசினாலும் கேட்க மாட்டாவ, நல்லதாக சும்மா பேச வந்தாலும் அதை கெட்டதாக தான் ஆக்கி விடுவாவ. ஏன்னா அது எதுக்குன்னே தெரியல, நம்ம என்ன பேசினாலும் அது தப்பாகவே ஆயிடுது பார்த்துக்கிடுங்க. அப்படி ஆனால் என்ன செய்ய? இப்போல்லாம் நம்மளோட நிலமை என்ன எப்படி இருக்குது தெரியுமா? நமக்கு ஏதாவது ஒன்று தோணுச்சு, ஒரு சந்தோஷமோ துக்கமோ, நம்ம பாட்டு சாமிக்கு முன்னாடி உட்காந்துட்டு அவிகிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. என்ன வேணாலும் நம்ம வீட்டு ஆள்கிட்ட சொல்லவும் முடியாது. நம்ம சந்தோஷமாக இருக்கோம்னு சொன்னால் இப்படி சந்தோஷமாக இருக்காளான்னு நினைக்குவ. துக்கப்படுறத சொன்னால் நம்ம துக்கப்படுறது இங்கூடி கேட்டால் அவங்கூடி போய் சிரிக்குவாளா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. அதனால் நான் நல்லதோ கெட்டதோ சாமிகிட்ட மட்டும்தான் சொல்லணும்னு நானும் நினச்சிருக்கேன். எவ்வளோ வாய் பேச முடியும், அது கடவுள் முன்னாடி உட்காந்து பேசுங்க. அவ ஏன் பேசுதேன்னு சொல்லவே மாட்டாவ பார்த்துக்கிடுங்க.